இந்த ஜிமிக்கியும் இன்னொரு ஜிமிக்கியும் வந்து நான் வாங்கியிருந்தேன். இதோட விலை எவ்வளோ தெரியுமா? நல்லாயிருக்கு, நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது ஒரு நாள் மோஸ்ட் ஆஃப் the time நானே வந்துட்டு எங்கள் வீட்டில் கொஞ்சம் காசெல்லாம் சுருட்டி சுருட்டுன்னு சுருட்டி, சின்ன பிள்ளையில தானே, அப்போல்லாம் அப்படியே அப்படியே அம்மாவுக்கு தெரியாமல் அப்பாவுக்கு தெரியாமலாம் எடுத்து கம்மல் வாங்கி, நம்ம காலங்கள் மாற மாற மொதல் பிடிச்சதெல்லாம் இப்போ பிடிக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை, இப்போ பிடிச்சதெல்லாம் அப்புறம் பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை, இப்போ எது பிடிக்குதோ அதுதான் பிடிக்கும். குழப்பறணும், கரெக்டு தானே? நம்மளோட மனசு வந்துட்டு. ஸோ அவ்வளோதான், எல்லா கம்மலையும் காமிச்சாச்சு. ஸோ நானும் வந்து டீ குடிச்சு முடிக்க போகிறேன். ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து என்னோடய கம்மல் கலெக்ஷன் தான் வந்துட்டு நான் காமிக்க போகிறேன். எனக்கு எது எதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத சுற்றி சவுண்டு கேட்கும், என்னால் ஒன்றும் பண்ண முடியலை. ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். தெரியல எப்படி போக போகுதுன்னு. ஸோ நான் வந்து பிளாக் காஃபி வச்சுருக்கேன். பிளாக் காஃபி குடிச்சிட்டு அப்படியே வந்துட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக ஸ்டார்ட் பண்ணலாம். காஃபி வித் டிடின்ற மாதிரி black coffee with Subashree with கம்மல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். எந்த கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எது எனக்கு நல்லா இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, பார்க்க சரக்கு மாதிரி இருக்கா இல்லை? ஓகே, சரி. இப்போ வந்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு கம்மல்னால் அவ்வளோ பிடிக்கும். அதுவும் இல்லாமல் ஜிமிக்கி கம்மல் அப்படின்னா எனக்கு நான் ஒரு கம்மல் பைத்தியம். முதல்லாம் வந்துட்டு நான் கம்மல் அவ்வளோவா வாங்க மாட்டேன். பட் வந்து கம்மல் போடணும்னு ஆசையாக இருக்கும். சம்டைம்ஸ் காசு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு வாங்குவேன். இல்லை அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போவோம்ல, ஸோ அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வாங்கி கொடுப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the time நானே வந்துட்டு எங்கள் வீட்டில் கொஞ்சம் காசெல்லாம் சுருட்டி சுருட்டுன்னு சுருட்டி, சின்ன பிள்ளையில தானே, அப்போல்லாம் அப்படியே அப்படியே அம்மாவுக்கு தெரியாமல் அப்பாவுக்கு தெரியாமலாம் எடுத்து கம்மல் வாங்கி அந்த மாதிரி போட்டதும் உண்டு. பட் இப்போ அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. சரி, வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு கம்மல் நான் போட்டிருக்கிறது இது வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு, இதுவும் பிங்க் கலரும் வந்துட்டு எனக்கு என்னோடய பர்த்டேக்கு வந்து சென்ட் பண்ணியிருந்தான். ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஜிமிக்கி கம்மல் அப்படின்னாலே எனக்கு பிடிக்கும் தானே. ஸோ எனக்கு இதுவும் ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஒரு மாதிரி ப்ளூ கலர்.
அழகாக இருக்கும். அதனால தான் நான் போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ ஒரு நேவி ப்ளூ கலரில் இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் நிறைய கம்மல் போடாமல் வச்சுருக்கேன், நிறைய கம்மல் போட்டிருக்கேன். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஜிமிக்கி கம்மல் நெளிஞ்சு போச்சுடா. ஐயோ ஐயோ, இந்த கம்மல் பத்திரமா வைக்கிற பொழப்பே நமக்கு ஆக மாட்டுதே. கொஞ்சம் நெளிஞ்சிருக்கு, அது கொஞ்சம் பட்டி டிங்கரி பண்ணணும். ஓகே, ஸோ இந்த ஜிம்மிக்கி கம்மல் வந்துட்டு என் ஜிம்மில் ஒரு தம்பி, அவன் வந்துட்டு வேளாங்கண்ணி போயிருந்தான். வேளாங்கண்ணி போயிருக்கும்போது எனக்கும் தீப் சக்காக்கும் ஒவ்வொரு கம்மல் வாங்கிட்டு வந்திருந்தான். அதில் வந்து எனக்கு இது வாங்கிட்டு வந்திருந்தான். எதுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்டால், எனக்கு இது பிடிச்சிருக்குடா அப்படின்னு சொன்னேன். இது வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அழகாக இருக்கும். கலர் கலராக போடுறது, கலர் கலராக போடுறதை விட அந்த ஒயிட் கலர் பாசி வச்சு போடுற அழகு வந்து வரவே வராது. வேர்த்து வேறு கொட்டுது. ஓகே, ஸோ இந்த கம்மல் எனக்கு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்த கம்மலுக்கு போயிடலாமா? அடுத்து வந்துட்டு ஜிகு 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 ஜிகுன்னு ஃபுல் கலர்ஃபுல்லான ஒரு ஜிமிக்கி. மோஸ்ட்லி எனக்கிட்ட ஜிமிக்கி தான் இருக்குது. ஆனால் எது எதுக்கு எப்படி பேர் பண்ணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. எது கையில் கிடைக்குதோ அதை தூக்கி பேர் பண்ணிப்பேன். ஸோ க்யூட்டாக இருக்குல்ல இந்த ஜிமிக்கி. ஸோ இதுவுமே அழகாக இருக்கும். நான் எதுக்கோ பேர் பண்ணியிருந்தேனே, நான் நிறைய இதுக்கு பேர் பண்ணியிருப்பேன். ஆனால் எது எது எதுக்கு பண்ணியிருப்பேன் அப்படின்னு ஞாபகம் இருக்காது. ஐயனாரு சாமி அழுது நல்லா இருக்கா? இது வந்து நம்ம கலர் கலராக ட்ரெஸ் போடுவோம்ல, எல்லா கலரும் மிக்ஸ் ஆனது. ஸோ அதுக்கு வந்து இது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு பிங்க் கலர் கம்மல். நான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இதை காசு கொடுத்து வாங்கினேன். எல்லாமே காசு கொடுத்து தானே வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப காஸ்ட்லியாலாம் வாங்கவே மாட்டேன். ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஜிமிக்கி போகணுன்னு ஆசை, பட் வாங்கினது கிடையாது. ஃபஸ்ட் டைம் இதுவும் இன்னொரு ஜிமிக்கி இருக்குமே, இதுவும் இல்லை, அந்த ஜிமிக்கி காணும். இந்த ஜிமிக்கியும் இன்னொரு ஜிமிக்கியும் வந்து நான் வாங்கியிருந்தேன். இதோட விலை எவ்வளோ தெரியுமா? 110 ரூபாயோ என்னமோ, 100 ரூபாயோ 110 ரூபாயோ என்னமோ. பட் வாங்கும்போது கஷ்டமாக தான் இருந்தது, இவ்வளோ கொடுத்து இதை வாங்கணுமா அப்படின்ட்டு. ஆனால் போடும்போது அழகாக இருந்தது. நான் ஒரு பிங்க் கலர் ஒரு ஃபுல் ட்ரெஸ் போடுவேன். அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஃபஸ்ட் டைம் இதை போடும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாகவும் இருந்தது.
க்யூட்டா? Cute cute. So எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் எப்படின்னா வச்சுக்கோங்களேன், நிறைய வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, இதுக்கு இது மேட்சே இல்லை அப்படின்ற மாதிரி நான் ஒரு மேட்ச் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி தான் சிம்பிளாக போகும்போது இந்த மாதிரி கம்மலெல்லாம் போட்டு போவேன். அப்போ எனக்கே கொஞ்சம் நம்ம ஃபேஸ் ரொம்ப பெருசாக தெரியுதோ, இல்லை கம்மல் ரொம்ப பெருசாக தெரியுதோ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப அழகாக இல்லை ஃபுல் ஏதோ ஒரு அழகான ஒரு அவுட்ஃபிட்டில் இருந்தேன் அப்படின்னா இத்துலூண்டு கம்மல் போட்டு போவேன். அது கொஞ்சம் அப்போது எப்படி மைண்ட் இருக்கோ அந்த மாதிரி போட்டுட்டு போவேன். ஆனால் நிறைய கொஞ்சம் கிறுக்குத்தனமாக பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேவா? ஸோ இந்த கம்மல் க்யூட்டாக இருக்குல்ல. இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட் கம்மலுக்கு போயிடலாம். நெக்ஸ்ட்டு கம்மல் வந்துட்டு இந்த கம்மல் தான். இது வந்து வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்க்கு வந்து சூப்பராக இருக்கும். பட் ஏன்னு தெரியல, எனக்கு போடுறதுக்கு முன்னாடி ரொம்ப பிடிக்குது. இது போட்டதுக்கப்புறம் ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்ற ஃபீல் கொடுக்குது. ஆனால் இது ஒரு நாளில் ஒரு நாள் நான் இது எதுக்காச்சும் மேட்ச் பண்ணுவேன், பண்ணணும். நல்லா இருக்கா? ஆனால் இது இந்த மாதிரி சுடிதாரோ இல்லை வேறு ஏதோ போட்டாலும் அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்காது அப்படின்றது எனக்கு ஃபீல். நல்ல ஒரு லுக்கான அவுட்ஃபிட் போட்டோம் அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இது. இது வந்துட்டு எப்படின்னா 90s கிட்ஸாக இருக்கவங்களுக்கு இதில் ஒரு பேண்டு வரும், லப்பரில் ஒரு பேண்டு வரும். அது போட்டாலே முடியெல்லாம் அதில் சுற்றி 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 இருந்துக்கும். பட் இருந்தாலுமே இப்படி ஒரு பேண்ட் இருக்கும். அந்த லப்பர் பேண்ட் ஃபுல்லாக இந்த இந்த சீக்வன்ஸ் இருக்கும். இந்த இந்த இது என்ன இந்த பீட்ஸ் இதில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது இருக்கும். ஸோ எனக்கு இதை பார்க்கும்போது அந்த ஞாபகம் தான் வருது. இதுவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கம்மல் தான். நான் போன டைம் ஒரு அவுட்ஃபிட்டுக்கு போட்டேன். ஆனால் எனக்கு இது மேட்ச் ஆகாத மாதிரி ஃபீல் ஆகி நான் இதே கம்மலை போட்டு போயிட்டேன். கரெக்டாக பார்த்தீங்களா? ஸோ மறுபடியும் இது ரெண்டும் மீட் பண்ணிடுச்சு. இப்போ வந்து வேறு கம்மல் பார்க்கலாம். என்ன பேசுகிறேன்னு எனக்கு தெரியல, எங்களுக்கும் தாங்க்கா தெரியல அப்படின்ற மாதிரி தான் உங்களோட மைண்ட் செட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, it's okay. அடுத்த கம்மல் என்ன அப்படின்னா இது வந்துட்டு ஒரு செட்டோட வர்ற கம்மல். இது போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னென்னா ஒரு ஒரு மாடல்னு சொல்ல மாட்டேன், அது என்னது ப்ரைடலுக்கெல்லாம் போடுவாங்கள்ல, இது இதோட நெக்லஸ் அந்த மாதிரி அதெல்லாம் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சதும் கூட இது. கொஞ்சம் வெயிட்டு தான். ரொம்ப வெயிட்டெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது, வெயிட்டு தான். பட் நம்ம ஃபேஸுக்கு அழகாக இருக்கும். எப்படி மாசா கெத்தா? ஸோ அப்படி இருக்கும்.
எனக்கு ஏன் நான் ஜிமிக்கி கம்மல் இவ்வளோ விரும்புகிறேன் அப்படின்னா, அது வந்து நம்ம டான்ஸ் ஆடும்போதோ இல்லை பேசும்போதோ அது இப்படி இப்படி ஆடும், க்யூட்டாக அந்த மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? இப்போ வந்து நெக்ஸ்ட் கம்மல் போயிடலாமா? ஸோ இந்த கம்மல் இது வந்து நான் முதல்ல எப்படி தெரியுமா போடுவேன், இந்த மாதிரி திருகாணி வச்சதாக போடுவேன். இந்த தங்க கம்மலுக்கு போடுவோம்ல, அந்த மாதிரி திருகாணி வச்சதாக ரொம்ப ரொம்ப விரும்புவேன். ஏன் அப்படின்னா அது போட்டோம்னு வச்சுக்கோங்க, காதுலேயே கிடக்கும், நான் கழட்டவும் மாட்டேன். அது அப்படியே வந்து ரொம்ப நாள் கிடக்கும், சேஞ்ச் பண்ணவும் தேவையில்லை, அவசரத்துக்கு கம்மல் தேட தேவையில்லை, இருக்கிறத வச்சுட்டு ஓடிடலாம் போட்டுட்டு, அந்த மாதிரி இது இருப்பேன். ஆனால் இப்போ இந்த மாதிரி திருகாணி வச்சது நிறைய கிடைக்கிறது இல்லை. முதல்ல அழகழகாக இருக்கும். நாங்கள் வந்து திருநெல்வேலிக்கு எங்கள் ஆச்சி ஊருக்கு போயிருந்தோம். ஒரு அந்தோனியார் கோயில் விசேஷத்துக்கு போயிருந்தோம். கிறிஸ்டின் கோயில் தான். அங்கே போகும்போது அழகழகாக வாங்கிட்டு வந்திருந்தோம் இந்த மாதிரி பேட்டர்னில். பட் இப்போ அது கிடைக்கிறதில்ல. இதை நாங்கள் மதுரைக்கு போகும்போது இதுவும் ஒரு ஜிமிக்கி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஜிமிக்கி வாங்கினோம். அது வந்து கருத்துருச்சு. அதுவே நான் ரொம்ப நாள் போட்டு போட்டு அது வந்து கருத்துருச்சு. அது மாதிரி ஒன்று வாங்கணும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது. அது கூட இதுவும் வாங்கினேன். இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. போட்டோம் அப்படின்னா தங்க கம்மல் மாதிரியே இருக்கும், அதனால் வாங்கினேன். எப்போ மாச்சு போடலாம். இது போட்டதில் நினைக்கிறேன், போட்டிருக்கேனா தெரில, ஞாபகம் இல்லை. ஸோ அப்புறம் இந்த கம்மலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஒரு பிங்க் கலரும் க்ரீன் கலரும் ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்தது வந்துட்டு இதுவுமே நான் வந்து எதுக்குமே இன்னும் பேர் பண்ணலை. இதில் எதுக்கு பேர் பண்ணுறதுனே தெரியல எனக்கு. ஆனால் க்யூட்டாக இருக்கும், போட்டாலும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு போட்டால் நல்லா இருக்காது. அழகாக சாரீ கட்டினோமா நீட்டாக அழகாக அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா இது நல்லாயிருக்கும். இது யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்றத சொல்லுங்கள். நல்லாயிருக்கு, நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை ஒரு நாள் பேர் பண்ணலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இதுவுமே நான் இன்னும் வந்து போடலை, அப்படியே வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு light pink colour, white colour, Black colour எல்லாம் மிக்ஸ்டாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. ஸோ இது ஒரு நாள் பேர் பண்ணலாம், அழகாக இருக்குது. ஆனால் வெயிட்லெஸ்ஸாக வெயிட்டாக இருக்கா? வெயிட்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. வெயிட்லெஸ் தான். எங்கிட்ட மோஸ்ட்லி எல்லோரும் கேட்குறது என்ன தெரியுமா, நீங்கள் இவ்வளோ பெரிய கம்மல் போடுறீங்க காது வலிக்காத அப்படின்னு. எங்கிட்ட இருக்கிறது மோஸ்ட்லி வந்து லைட் வெயிட்டடாக தான் இருக்கும். நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? ஸோ இது வேறு ஒரு லுக்கில் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இது நான் போட்டது கிடையாது. ஸோ இதுவும் ஒரு நாள் போடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு ட்ரெஸ்ஸில் நான் போட்டிருந்தேன் இந்த க்ரீன் கலர் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. என்னோடய ஃபேஸுக்கும் நான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸுக்கும் வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்தது, க்யூட்டாக இருக்குது. எனக்கு இப்போது இந்த ஜிமிக்கியை தாண்டி இது பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி சிம்பிளாக காதில் போட்டுட்டு போகிறதுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரீசெண்டாக எனக்கு ரொம்ப பிடிச்ச கம்மல் இந்த ஒரு க்ரீன் கலர் கம்மல். அதுக்கப்புறம் வந்து எனக்கு கொக்கி கம்மல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த மாதிரி பட்டன் வருதுல்ல, அது வந்து மிஸ் ஆயிரும். இல்லைன்னா வந்து நான் எங்கேயாச்சும் படுக்கும்போது உளுந்துரும். கொக்கி கம்மல்லாம் வச்சுக்கோங்களேன், எங்கேயாச்சும் போகிறோமா இப்படி அமுக்கி விட்டோம்னா வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கு கிடக்கும், எவ்வளோ நேரம்னாலும் அப்படியே இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து கொக்கி கம்மலை எங்கே போனாலும் ப்ரிஃபர் பண்ணுவேன், பட் வாங்க மாட்டேன். அதுதான் வந்து ஒரு விஷயம். அடுத்த கம்மல் என்ன அப்படின்னா இந்த கம்மல். இது வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு துபாய் நினைக்கிறேன், துபாயோ ஆமாம் துபாய்க்கு போயிருந்தாங்க. அப்போ வந்து இதுவும் இதுக்கு மேட்சாக ஒரு செயினும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் அதை வந்து எதுக்குமே பேர் பண்ணது கிடையாது. ஸோ ஒரு நாள் போடலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஐயோ இதோட இதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. சரி ஓகே, நல்லா இருக்குல்ல? கோல்டன் கலர் போட்டாலே அழகாக இருக்குல்ல? தந்தன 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 தான தந்தன தன்னானா, சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது திறந்து பார்க்க நேரமில்லடி ராஜாத்தி. ஸோ இதுவும் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கம்மல். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு இது வந்துட்டு 30 ரூபாயோ 40 ரூபாயோ தான். என்னோடய ஃபேவரட், என்னோடய ஆல் டைம் ஃபேவரட். க்யூட்டாக இருக்கும். என்னோடய ஃபேஸுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே காதை ஒட்டினாப்பில் இருக்கும். க்யூட்டா க்யூட்டா. ஸோ எனக்கு இந்த கம்மல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து இதுவும் ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணதான், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க என்னை மீட் பண்ண வரேன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க இது. அதுக்கப்புறம் வந்து இந்த கம்மல் இதெல்லாமே வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் நான் எதுக்கு யூஸ் பண்ணுறதுனே தெரியாமல் வச்சுருக்கேன். முதல்லாம் வந்து கம்மலே இருக்காது, ஆனால் கம்மல் போடணுன்ற ஆசை நிறையா இருக்கும். இப்போ வந்து கம்மல் நிறையா இருக்குது, ஆனால் எதுக்கு எப்படி போடணும் அப்படின்றது தெரியாமல் வச்சுருக்கேன். ஸோ இந்த ரெட் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இதுவுமே நான் பேர் பண்ணலை, இதுவுமே ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் தான். ஒரு வெஸ்டர்ன் போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஓ தெரியுதா?
தெரிய மாட்டுதே. பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒன்று. அதுக்கப்புறம் இதுவும் வந்து ஒரு க்ரீன் பிங்க்கு அந்த மாதிரி ஒரு இதில் ஸ்டார் மாதிரி, இதுவுமே அழகாக இருக்கும். பட் இது வந்துட்டு அவ்வளோ பிரைட்டாக நம்ம ஃபேஸை காமிக்காது, எனக்கு தெரிஞ்சு காமிக்கலை எதுலேயுமே. அதனால் நான் வந்து இது ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இது ஒரு சில்வரில் ரெட் கலர் வந்தது. இதுவுமே அழகாக இருக்கும். சவுண்டு கேட்குதா? ஜெல் ஜெல் ஜெலோசே நெஞ்சு நெஞ்சு நெஞ்சு. இந்த ஒரு ஆப்பிள் கம்மல். பட் இது எப்படி எதுக்கு போடுறது அப்படின்றதெல்லாம் க்யூட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சிம்பிளாக இங்கே இந்த மேலே மட்டும் ஒரு ஸ்டோனு, கீழே இதை கழட்டிக்கலாம். இதை கழட்டிட்டு கூட நம்ம வேறு எதாச்சும் கூட பேர் பண்ணிக்கலாம். பட் க்யூட்டாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். இதை ஒரு டைம் பேர் பண்ணலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி இந்த கம்மல் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு தான். பட் வந்து எனக்கு இது ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. என்னோடய ஃபேஸுக்கு சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்கும். இதை நான் காதில் போட்டுக்கிட்டோம்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நான் ஜிம்முக்கெல்லாம் போகும்போது இதை தான் வந்து போடுவேன். இப்போ எனக்கு இது மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம காலங்கள் மாற மாற மொதல் பிடிச்சதெல்லாம் இப்போ பிடிக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போ பிடிச்சதெல்லாம் அப்புறம் பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போ எது பிடிக்குதோ அதுதான் பிடிக்கும். குழப்பறணும், கரெக்டு தானே? நம்மளோட மனசு வந்துட்டு ஒரு குரங்கை விட மோசமான ஒரு மனசு. எப்போ எப்படி மாறும்னு தெரியாது, என்ன பண்ணுவோம் அப்படின்றது தெரியாது. ஆனால் எல்லாத்துக்குமே ரீசன் வந்து ஒரு அன்பின் தேடலாக தான் இருக்கும். நம்ம ஒருத்தவங்களை நேசிக்கிறோம், அவங்களுக்காக மாறுறோம், அவங்க கூட இருக்கோம், அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக மாறணும் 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 மாறணும்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளை நிறைய இடங்களில் இழந்துடுறோம். அப்படி இல்லாமல் உண்மையை சொல்லட்டுமா, நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, பேட் கமெண்ட்டெல்லாம். என்னென்னா, நீங்கள் இப்படி அசிங்கமாக இருந்தீங்கன்னா உங்கள் கூட யார் பழகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சீரியஸாக சொல்கிறேன், என் கூட பழகுறவங்கெல்லாம் என்னோடய கேரக்டரும் என்னையும் பிடிச்சி தான் பழகுறாங்க. ஏன்னா நான் நானாக இருக்கிறனால. என் கூட இருக்கவங்களாம் எனக்கு பிளெஸ்டுன்னு சொல்லுவேன். ரொம்ப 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 நான் ஹாப்பியாக இருக்கேன். என் கூட இருக்கிறவங்க என்னை ஹாப்பியாக வச்சுக்காங்க. நிறையா டைம் வந்து எதிர்பார்ப்பு இருக்கும், சின்ன சின்ன எதிர்பார்ப்பு இருக்கும். அதனால் சண்டைகள் வருமே தவிர என்னோடய உடம்பையோ என்னோடய கலரையோ வச்சு இது நாள் வரைக்கும் என் கூட பழகுனவங்க பண்ணியிருக்காங்க, அது இல்லைன்னுலாம் மறுக்க முடியாது. பட் என்னை முழுமையாக நேசிக்கிற ஆட்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதை நினச்சி நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். ஏன்னா நம்மகிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மளை நம்மளாக ரசிக்கிறதுக்கு, நம்மளை எப்படி சொல்கிறது, நான் நானாக இருக்கிறத ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குல்ல. இப்போ ரீசண்டாக நான் ரொம்ப அடிக்ட் ஆனது வந்து என்னோடய ஜிம்மேட்ஸ் தான். ஒரு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் என் கூட பிறந்த அண்ணா, என் கூட பிறந்த அக்கா, என் கூட பிறந்த தம்பி மாதிரி என்னை அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறாங்க, அவ்வளோ கேர் பண்ணிக்கிறாங்க. நிறைய சண்டை போட்டாலுமே அது வந்து அன்பின் வெளிப்பாடாக தான் இருக்கே தவிர, எவ்வளோ சண்டை போட்டாலுமே அவங்கள விட்டு நானும் போக மாட்டேன், என்னை விட்டு அவங்களும் போக மாட்டாங்க. இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது என்னோடய ஆசை. இப்போ நான் எதுக்கு இதை சொல்ல வந்தேன் அப்படின்றது எனக்கு புரியலை. இந்த கம்மல் விஷயம் வந்து நான் வேறு மாதிரி நிறையா பெரிய பெரிய கம்மல் போடணும், சின்ன அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருப்பேன். இப்போது சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி. காலங்கள் மாற மாற நமக்கு நிறைய கற்றுக் கொடுத்துட்டே இருக்கும். எத்தனை காலம் மாறினாலும் நம்மளோட கேரக்டரை நம்ம மாற்றிக்க கூடாது. ஸோ நீங்கள் நீங்களாக இருக்கிறது தான் உங்களோட ஸ்ட்ரென்த்து. இப்போ என் கூட பழகுறவங்க மாதிரி நான் மாறிட்டேன் அப்படின்னா அப்போ என்னோட இண்டிவிஜுவாலிட்டி வந்து நான் இழந்துருவேன், நான் என்னையே இழந்துருவேன். அப்போ சுபஸ்ரீன்னு ஒருத்தி இருந்தால அது அவள் யார் அப்படின்ற மாதிரி தேடல் அதிகமாயிரும். இப்போ என் கூட இருக்கிறவங்க மாதிரியே கோபப்படுறதோ, இல்லை அன்பாக இருக்கிறதோ, இல்லை நிறையா பேசுகிறதோ, இல்லை நாலேஜபிளாக இருக்கிறதோ, இல்லை அவங்கள மாதிரியே நான் இருக்கேன் அப்படின்னா நான் அந்த இடத்துல நான் நானாக இருக்க மாட்டேன். அதனால் என்ன ஒரு சூழ்நிலையிலையும் உங்களோட கேரக்டர் என்ன அப்படின்றத நீங்கள் இழந்துடவே இழந்துடாதீங்க. அதுதான் வந்து உங்களை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும். உங்களை நீங்கள் நீங்களாக இருக்கும்போது நேசிக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஓகேவா? டாபிக் எங்கேயோ மாறி போய்கிட்டு இருக்கு. ஓகே. ஸோ அப்புறம் வந்துட்டு எனக்கு இந்த கம்மல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவுமே வந்துட்டு ஒரு மைல்டான ஒரு பிஸ்தா கலர் மாதிரி. இந்த கலர் அழகாக இருக்குப்பா, மைல்டாக இருக்குது இந்த கலரு, க்யூட்டாக இருக்குது இந்த கலரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதையும் வந்து நான் ஒரு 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 ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் பண்ணுறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் குட்டி குட்டியான ஆரஞ்சு கலர் என்னோடய ஃபேவரட் கலர் என்னென்னா ஆரஞ்சு, பிளாக். இப்போ நேவி ப்ளூ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த கம்மல் பிங்க் கிளிட்டர்ஸோடு இருக்குது. ஸோ இந்த கம்மல். ஸோ அவ்வளோதான், எல்லா கம்மலையும் காமிச்சாச்சு. ஸோ நானும் வந்து டீ குடிச்சு முடிக்க போகிறேன்.
ஆறிடுச்சு. ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, எல்லோரும் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. நீங்கள் நீங்களாக இருக்கும்போது உங்களை நேசிக்கலை அப்படின்னா அவங்கள விட்டு விலகி வந்துடுங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே நம்ம எப்படின்னா, நான் இப்போ ஒரு இடத்துல இருக்கேன்னா நான் நானாக இருந்தால் மட்டும்தான் நான் நிறையா நாள் சர்வே அந்த இடத்துல ரொம்ப நாள் வந்து ஸ்டே பண்ண முடியும். இல்லை நான் வந்து ஒருத்தவங்களுக்காக மாறிட்டே இருக்கேன், மாறிட்டே இருக்கேன், மாறிட்டே இருக்கேன் அப்படின்னா நான் மாறிடுவேன். அந்த இடத்த விட்டு மாறிடுவேன், என்னை விட்டு நான் மாறிடுவேன், என் கேரக்டரை விட்டு நான் மாறிடுவேன். இது லூசு மாதிரி இருந்தாலுமே உண்மை இதுதான். நீங்கள் நீங்களாக இருங்க. யார் என்ன சொன்னாலுமே நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. இவ்வளோ ஆட்டிடியூடா உனக்கு, இவ்வளோ திமிரா, அப்படி இப்படிம்பாங்க. நீ என் கூட எவ்வளோ நாள் இருக்க போகிற? கரெக்டாக நான் தான் என் கூட என் லைஃப் லாங் இருக்க போகிறேன். நான் என்ன என்னோடய ஆட்டிடியூடையும் என்னோடய கோபத்தையும் என்னோடய சந்தோஷத்தையும் என்னோடய ஹாப்பினஸையும் நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருங்க. ஓகேவா? Bye. Love you so much.